Welcome to Thendral Home Care Products பாரம்பரிய அரிசிகள் வெர்ஷன்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மிளகு சம்பா அரிசி. 130 நாட்கள் விளையக்கூடிய சன்னா ரக வெள்ளை அரிசியான இது மற்ற அரிசிகளை விட பார்க்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமா உருண்டை உருண்டையா இருக்கக்கூடிய சம்பா அரிசி. மிளகானது எப்படி தன்னோட காரத்தால உடலுக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாம குடலை சுத்தம் செஞ்சு கப நோய்களை தீக்குதோ, அதே மாதிரி இதுவும் அதோட குணத்திலையும் தோற்றத்திலையும் அந்த மிளகு ஒத்து போறதால தான் இதுக்கு மிளகு சம்பா அரிசினே பேர் வந்துச்சு. Potassium, iron, zinc, fibre, anti agent, anti oxidants, நல்ல கொழுப்புன்னு சத்துக்கள் நிறைஞ்சது தான் இந்த மிளகு சம்பா அரிசி. இதுல இருக்கக்கூடிய ஃபைபர் அஜீரணத்தை போக்கி மலச்சிக்கலையும் சரி செய்யும். கிராமங்கள்ல பேச்சு வழக்கா கபத்தை நீக்கும் நல்ல மிளகு சம்பாம்பாங்க. அந்த அளவுக்கு கபம் சார்ந்த ஆஸ்துமா உள்ளிட்ட அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்யும் இந்த மிளகு சம்பா. பசியை தூண்டக்கூடிய தன்மையும் கொண்டது. கெட்ட கொழுப்பை குறைச்சி நல்ல கொழுப்பை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கு. அதிக உடல் உழைப்பு மற்றும் விளையாட்டு வீரர்களுக்கு உகந்த அரிசினே சொல்லலாம். ஏன்னா தசைகளுக்கு வலிமையை கொடுக்கக்கூடிய தன்மை இதுல அதிகமா இருக்கிறதால அந்த காலத்துல மற்போர்ல கலந்துக்கக்கூடிய வீரர்கள் தங்களோட உடல் வலிமையை அதிகப்படுத்த இந்த அரிசியை தான் சாப்பிட்டாங்களாம். உடல்ல உள்ள நீர்ச்சத்தை மெயின்டைன் பண்ணி நாவறட்சி, டீஹைட்ரேஷன் மாதிரியான பிரச்சனைகள் வராம தடுக்குது. ஹார்மோனல் இம்பேலன்ஸை சரி செய்யக்கூடிய வல்லமை இந்த மிளகுச்சம்பா அரிசிக்கு இருக்கு. அதுவும் குறிப்பா தைராய்டுக்கான மிகச்சிறந்த உணவா இது கருதப்படுது. கேன்சரை எதிர்த்து போராடக்கூடிய பாரம்பரிய அரிசிகள்ல கருப்பு கவுனிக்கு அடுத்த இடத்துல இந்த மிளகு சம்பா இருக்கு. அதுவும் குறிப்பா பிரஸ்ட் கேன்சருக்காக இது பரிந்துரைக்கப்படுது. இதயத்திற்கு ஊட்டமளிக்கக்கூடிய பைட்டோ நியூட்ரியன்ஸ் இதுல ஏராளமா இருக்கு. குடல் புண்களை ஆத்தி குடல் மற்றும் உடலோட ஆரோக்கியத்தை இம்ப்ரூவ் பண்ணி இம்யூன் சிஸ்டத்தை ஸ்ட்ராங்கா வச்சுக்கும். இந்த அரிசியில வடிச்ச கஞ்சிக்கு தலைவலியை போக்கக்கூடிய தன்மையும் இருக்கு. மதிய சாப்பாட்டுக்கு ரொம்பவே ஆப்டா இருக்கக்கூடிய இந்த மிளகு சம்பால இட்லி, தோசை, இடியாப்பம், புட்டு, சாதம், கஞ்சின்னு விதவிதமா செஞ்சு அசத்தலாம். ஒருவேளை இந்த அரிசி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. கொரியர் மூலமாவோ இல்ல டிரான்ஸ்போர்ட் மூலமாவோ உங்க கைக்கே வந்து கிடைக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணி தரப்படும். சப்போஸ் நீங்க தூத்துக்குடியில தான் இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துல நம்ம கடைக்கு டைரக்ட் விசிட் கூட பண்ணலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.